இன்றைக்கி வந்து நான் சூற மீன் ஊறுகாய் தான் செஞ்சு காட்ட போகிறேன். சூற மீன் ஊறுகாயில் வந்து இதோட தலை வந்து தேவைப்படாது. இந்த மீனை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறணும். இதில் வந்து இடையில வந்து நான் பாதி வீடியோஸ் வந்து எடுக்கவே இல்லை. நான் வந்து நான் அதை என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லி இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணதை வந்து என்ன பண்ணணும்னா, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக லைட்டாக வினிகர், கடுகு லை வெந்தய பொடியை பொடி பண்ணி அது லைட்டாக மட்டும் இதில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு மூணு ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருங்க. அடுத்து எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் காஞ்சதும் இதை வந்து நல்லா நல்லா முருவி வரணும். இது வந்து முருகி வர மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நார்மல் சூட்டிலே வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் கெடாமல் இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, இஞ்சி பூண்டு எல்லாம் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறணும். அது கூட கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துட்டு நல்லெண்ணெயிலே ஃப்ரை பண்ணி திரும்ப எடுத்துக்கிறணும். எல்லாத்தையும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணணும். முதல்ல பூண்டை ஃப்ரை பண்ணணும், அடுத்து இஞ்சியை ஃப்ரை பண்ணணும், கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு திரும்ப இதே மீன் பொரித்த நல்லெண்ணெயை ஊற்றி எல்லா ஐட்டம்ஸும் எல்லா ஐட்டமையும் அதில் போட்டுறணும். இஞ்சி பூண்டு பொரித்து வச்ச இஞ்சி பூண்டு கருவேப்பிலையை அதில் போட்டுறணும். அடுத்து நம்ம பொரித்து வச்ச மீன் அதில் போட்டுறணும். தேவையான அளவு அதில் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி திரும்ப லைட்டாக நமக்கு தேவைக்கு போட்டுக்கிறணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கிண்டி எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக வினிகர் சேர்த்து நம்ம இறக்கி வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே சிம்பிள். இது வந்து சாப்பாட்டுக்கு நமக்கு தேவையான நேரம் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாய்.